மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் அப்டேட். வெள்ளித்திரை நடிகர் சின்ன திரையில் என்ன சீரியலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக தமிழ்நாட்டுடைய நம்பர் 1 சீரியலாக இருந்துட்டு வர நம்ம கயல் சீரியலில் ஆக்டர் சஞ்சீவ் அவர்கள், அதாவது நம்ம எழில் வந்து எழில் கெட்டப்பில் ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. Guess the new entry soon வந்து கயலில் வர போகிறாங்க, யாருன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி பேக் போஸ்ட் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு மாசான ஒரு ஆக்டர் என்ட்ரி கொடுக்க இருக்காரு. மேக்ஸிமம் நெகட்டிவ் கேரக்டராக இருக்கிறதுக்கு ஹைலி சான்ஸ் இருக்குது அப்படின்னு நானுமே அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ஹீரோ யாரு அப்படின்ற பிக்சரை வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிவீல் பண்ணியிருக்காங்க. எஸ், அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் விஜய் விஸ்வா. ஆல்ரெடி இவருடைய ஓல்டு நேம் வந்து பார்த்தீங்கன்னா அபி சரவணன் அப்படின்ற நேமை இப்போ விஜய் விஸ்வா அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி இந்த ஆக்டரை பார்த்தது எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே தெரியலன்னு சொல்லிட்டு தான் நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். பார்த்ததுலேயே ஒரு நிறைய தமிழ் மூவிஸ்மே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே நல்லா ஹிட்டான மூவிஸ் பிகில், அட்டகத்தி போன்ற மூவிஸில் கூட இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சீரியல்குள்ளே வராங்க. ஸோ மேக்ஸிமம் ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு இவரை தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நிறைய பேருக்கு பரிச்சயமான ஃபேஸ்மே கூட, நிறைய செலிபிரிட்டிஸ் கூடலாம் வந்து இவரோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் போயிட்டு பார்க்கும்போது பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவருடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி மாசான வில்லன் லுக் மாதிரி தான் இருக்குது. ஸோ இவர் வந்து பெர்மனெண்ட்டாக வர போகிறாங்களா இல்லை கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி வர இருக்காங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கன்ஃபார்மாக ஒரு வெள்ளித்திரையிலேருந்து சின்ன திரை வராங்க அப்படின்னு சொல்லும்போது நிறையவே ஸ்கோப் இருக்க மாதிரி ஒரு கேரக்டர் தான் பண்ணுவாங்க. So obviously actor Vijay Vishwa அவர்களுக்கும் ஒரு பெரிய முக்கியமான ரோல் கயல் சீரியலில் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ என்னவா இருக்க போகுது இவருடைய ரோல் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இவர் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். விஜய் விஸ்வா அவர்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ். ஃபர்ஸ்ட் டைம் சீரியலில் டெபியூட் கொடுக்க போகிறாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.